அக்டோபர் பன்னிரண்டு இரவு ஏழு மணிக்கு குடும்பஸ்தன் புத்தம் புதிய திரைப்படம்.
சரி, இத வேற வீணா பார்த்தா என்ன ரகல ஆக போதோ எனக்கு தெரியல. சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டு வாங்க, நான் போறேன்.
ஆ சரிண்ணே, வந்து எல்லாத்தையும் உளறி வச்சுட்ட போனேன்.
ஆ ஆ.
போ. ஆ
சின்னையா,
இல்ல, அவரு சும்மா ஏதோ உளறிட்டு.
இதோட விலை அரை கோடியா?
ஏய் துர்கா, துர்கா, ஏ துர்கா, துர்கா, இங்க பாரு. என்னாச்சு என்னாச்சு துர்கா?
என்ன சின்னையா, ஐநூறு ரூபா கம்மின்னு சொன்னீங்களே.
துர்கா, பணம் எவ்வளோங்கிறது முக்கியம் இல்லை, உன் மேல நான் எவ்வளோ லவ் வச்சிருக்கேன்றது தான் முக்கியம்.
என்ன அவ்வளோ பிடிக்குமா சின்னையா?
துர்கா, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லவா? இந்த டைமண்டை விட நீ தான் எனக்கு ஒசத்தி. ஏன்னா நீ அவ்வளோ பரிசுத்தமானவ. துர்கா, நீ எப்பவும் உணர்ச்சி வசப்பட்டா அழுவ, இன்னைக்கு என்ன சிரிக்கிற? என்னாச்சு துர்கா, சொல்லு.
அது நான் அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் சின்னையா.
ஆக்சுவலி நீ இப்படி சிரிக்கிறப்போ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா? நீ எப்பவும் இப்படிதான் இருக்கணும். சரி துர்கா, நான் முன்னாடி போறேன், உன்னை கூப்பிட்டதும் வா.
ம்.
ஆ.
அம்மா, ஐயோ,
ஓ
அகிலா ஃபோன் பண்ணி எவ்வளவு நேரம் ஆச்சு? ஆனா நீங்க என்னடா சாவகாசமா வந்து சேர்றீங்க.
ஐயோ பெரியவரே,
பாவங்க, அவ என்னங்க பண்ணுவா? வீணா சின்ன பொண்ணு, கொழவி கொட்டினாலும் வலிய பொறுத்துக்கிட்டு விசுக்கு விசுக்குன்னு வந்துட்டா. ஆனா காவேரிக்கு வயசாயிடுச்சுல்ல, அதான் நடக்க முடியாம கஷ்டப்பட்டு வந்திருக்கா.
நான் என்ன பண்ணுவேன் அத்தை?
கல்யாணத்தை நிறுத்த ஆள் ஆளுக்கு ஒரு ஐடியா பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் சின்ன புள்ளைங்க மாதிரி குழவிக்கிட்ட போயிட்டு கொட்டு வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
ஷோ,
யாரும் உருப்படியா ஒரு ஐடியா பண்ற மாதிரியே தெரியல.
இவளுக்கு உதவி பண்ண போய் எனக்கு கெட்ட பேர் ஆயிடுச்சு.
நிறுத்து. நல்லதோ கெட்டதோ, சக்சஸ் ஆகுதோ இல்லையோ, வீணா ஏதாவது ஒன்னு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கா. அது மாதிரி நீ என்ன பண்ண ஒன்னு சொல்லு பார்க்கலாம். உன் பையன் கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும்னு ஆசை இருந்தா மட்டும் போதாது, ஏதாவது செஞ்சு காட்டணும்.
ஆ ஷோ
அகிலா ஒரு பிளான் போட்டா அது ஒண்ணு இல்லாம போயிடுச்சு. இதோ ஜனாவும் அர்ஜுனும் ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும்னு இன்னும் யோசிச்சுக்கிட்டே இருக்கானுங்க. நீ ஏதாவது ஒண்ணு பண்ண வேண்டாமா சொல்லு.
ஷோ பெரியவரே, அசோக், துர்கா கழுத்துல தாலி கட்டுறதுக்கு விட்டுருவேனா நானு?
அப்படி சொன்னா மட்டும் பத்தாது, கல்யாணத்தை நிறுத்த நீ என்ன பண்ணிருக்கேன்னு சொல்லு.
ஒரு விஷயம் பண்ணிருக்கேன்க்கா. முன்னாடியே சொன்னா எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அதனால நான் இப்போ சொல்ல மாட்டேன்.
காவேரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல கல்யாணமே நடக்க போகுது.
அக்கா, நான் உறுதியா சொல்றேன், இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது.
ஐயோ காவேரி, அது இல்ல.
அகிலா விடு, இதுக்கு மேல காவேரிய ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா நடக்க போறது அவ பையனோட கல்யாணம் தான். அதை நிறுத்த வேண்டிய பொறுப்பு நம்மளை விட அதிகமா அவளுக்கு தான் இருக்கு.
சரிங்க, நீங்க ஏதோ சொல்லணும்னு தானே எங்களை வர சொன்னீங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
ம், ஒரு நிமிஷம். ஒரு ஐடியா பண்ணுங்கன்னு உங்க எல்லார்ட்டையும் சொல்லிட்டு நான் எதுவும் பண்ணலன்னா நல்லா இருக்காதுல்ல? ஏன் ஐடியா இந்த ஸ்ப்ரே தான்.
சத்யாவை கொல்ல போற யம.
என்னங்க இது? பாய்சன் ஊசி மாதிரி இது பாய்சன் ஸ்ப்ரேயா?
அப்படியும் சொல்லலாம். ஆனா இத கொல்ல போறவங்க முகத்துல ஸ்ப்ரே பண்ணணும்னு அவசியம் இல்ல.
அப்புறம் எப்படின்னு?
இதுல இருக்கிறது ஹைட்ரஜன் லிக்விட். இத இந்த இடத்துல ஸ்ப்ரே பண்ணா இங்க இருக்கிற மொத்த ஆக்சிஜனையும் இந்த ஸ்ப்ரே உறிஞ்சி எடுத்துரும். நம்மள மாதிரி ஹெல்த்தியா இருக்கிறவன் கூட பத்து நிமிஷம் இங்க இருந்தோம்னா நாம மூச்சு முட்டி செத்துருவோம்.
அப்பா, இப்ப புரியுதுப்பா. இத சத்யா ரூம்ல ஸ்ப்ரே பண்ணிட்டா மூச்சு விட முடியாம அவ போய் சேர்ந்துருவா, அப்படிதானப்பா?
ஆமாண்டா, ஹைட்ரஜன் பாம் இருக்குல்ல, அந்த டெக்னாலஜில உருவான ஸ்ப்ரே தான் இது. இத பத்தி நான் கேள்விப்பட்டதும் இதுக்கும் யூஸ் ஆகும்னு நான் இம்போர்ட் பண்ணியிருந்தேன். இப்போ இது சத்யாவுக்கு பயன்படுது.
அப்பா அப்பா, அதை என்கிட்ட கொடுங்கப்பா. சத்யா ரூமுக்கு போய் இப்பவே நான் அதை ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்துடுறேன்.
முட்டாள், இத நார்மலா ரூம் ஸ்ப்ரே மாதிரி எல்லாம் பண்ண முடியாதுடா. இத ஸ்ப்ரே பண்ண அடுத்த செகண்டே உனக்கு மூச்சு திணறல் வந்துரும்.
ஐயோ
ஐயோ!
அதனால ஆக்சிஜன் சிலிண்டரை மாட்டிக்கிட்டு தான் இத ஸ்ப்ரேயே பண்ணணும்.
ம்
இல்லன்னா ஸ்ப்ரே பண்ணவங்களையே மயக்கம் போட்டு கீழே விழ வச்சிரும்.
அடேங்கப்பா!
மூச்சு திணறல்னா எப்படி இருக்கும் தெரியுமா? கடலுக்கடியில பத்தாயிரம் அடி ஆழத்துல எப்படி ஆக்சிஜன் இல்லாம இருக்குமோ அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கும்.
அப்பா, அதை ஒரு நிமிஷம் என்கிட்ட கொடுங்க. அப்பா, இதோட பேரு ten thousand feets of under வாட்டர்னு போட்டிருக்கு.
ஆமாண்டா. அப்புறம் இதோட ஸ்பெஷலு ஹைட்ரஜன் ஸ்ப்ரே அடிச்சதால மூச்சு நின்னுதுன்னு போஸ்ட் மார்ட்டத்தினால கூட கண்டே பிடிக்க முடியாது.
சாதாரண மூச்சு திணறல் தான் சொல்லுவாங்க.
அது சரிண்ணே.
ஆ,
ஆக்சிஜன் சிலிண்டர்லாம் மாட்டிக்கிட்டு சத்யா ரூமுக்கு போய் யாருன்னு இதை ஸ்ப்ரே பண்ண போறாங்க?
வேற யாரு, நம்ம அர்ஜுன் தான். அவன் பொண்டாட்டிய அவனே அனுப்பி வைக்கட்டும்.
அதுக்கு என்னப்பா, நான் போறேன்.
ம்,
சரி, ஏதோ ஆக்சிஜன் சிலிண்டர் மாட்டிக்கணும்னு சொன்னீங்களே, அது எங்க இருக்கு?
சரியான அவசரம் கொடுக்கடா நீ. அதை இப்பவே மாட்டிக்கிட்டு போக முடியாது, நேரம் பார்த்து தான் போகணும். பிளான் என்னன்னு சொல்றேன், கவனமா கேட்டுக்கங்க.
ம்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல அசோக் மணமேடையில வந்து உக்காருவான். அப்ப நம்ம மொத்த குடும்பமும் மணமேடை முன்னாடி தான் இருப்போம். அடுத்து துர்காவையும் அழைச்சு கொண்டு வந்து உட்கார வைப்பாங்க.
ஆ
ம்.
இந்த கேப்ல இந்த கேப்ல தான் நீ ஆக்சிஜன் மாஸ்க் எல்லாம் போட்டுக்கிட்டு சத்யா ரூமுக்கு போகணும்.
ஆ ம்
அங்க அந்த ஹைட்ரஜன் ஸ்ப்ரேய பண்ணிட்டு என் ரூமுக்கு வந்து ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு நேரா மணமேடைக்கு வந்துரு.
ம்
தாலி கட்டுறதுக்கு முன்னாடி துர்கா சத்யாவை மணமேடைக்கு கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லுவா. அவ என்ன சொல்றது, சத்யாவை வீல் சேர்ல வச்சு கூட்டிட்டு வாடான்னு தேவா கிட்ட நாமளே சொல்லுவோம். அங்க போன தேவா வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுட்டு ஓடி வந்து அவ செத்துட்டாங்கிற விஷயத்த சொல்லுவான். அப்புறம் என்ன, இங்க கல்யாணமா நடக்கும், கருமாதிதான் நடக்கும்.
ம்,
துக்க வீடுன்னு அடுத்த ஒரு வருஷத்துக்கு கல்யாண பேச்சை எடுக்க முடியாது.
ஆ.
எப்படி ஏ ஐடியா?
அண்ணே சூப்பர்ண்ணே, சூப்பர்.
அப்பா கிரேட்பா, சூப்பர்ப்பா.
சூப்பருங்க. என்னோட பிளான் படி சத்யா சாவுக்கு துர்கா கையில கட்டியிருக்கிற கயிறு தான் காரணம்னு நான் அடுத்த பஞ்சாயத்தை ஆரம்பிச்சிடுறேன்.
ம், ஆரம்பிச்சிரு.
ஆ
அசோக்க வச்சு அந்த கயிறை அவுத்து எரிய வைக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த துர்காவோட கதையையும் முடிச்சு விட்டுறணும்.
முடிக்கிறோம் முடிக்கிறோம் முடிக்கிறோம்.
சூப்பர்ப்பா, சூப்பர்.
முடிக்கணும்.
<laughs>
என்னங்க, இந்நேரம் அர்ஜுன் சத்யா ரூமுக்கு போயிருப்பானா?
போயிருப்பான்னு தான் நினைக்கிறேன். இரு, கால் பண்ணி பார்க்கறேன்.
பண்ணுங்க.
ஹலோ அப்பா.
ஏய், உன் வாய்ஸ் என்ன எப்படி இருக்கு?
அது ஒன்றும் இல்லப்பா, முகத்துல மாஸ்க் மாட்டிருக்கேன்ப்பா, அதனால தான்ப்பா அப்படி சத்தம் கேட்குது.
டேய், அந்த மாஸ்கை கழட்டிட்டு பேசுடா.
ஆ சரி சரி.
இப்ப சொல்லுங்கப்பா.
என்ன ரெடி ஆயிட்டியா?
ஆமாப்பா, இதோ ரெடி ஆகிட்டே இருக்கேன். இப்ப சத்யா ரூமுக்கு தான் போக போறேன்.
சீக்கிரம் போ. மணமேடைக்கு இன்னும் துர்கா வரல. வந்ததும் சத்யாவை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லுவா.
ஆ
அதுக்குள்ள அவ கதையை முடிச்சாகணும்.
சரிப்பா, நான் இப்போ உடனே கிளம்புறேன்.
ம், சீக்கிரம் போ.
என்னாச்சுங்க?
ம், கிளம்பிட்டான்.
ம் ம்
ஏமா, மணப்பொண்ணை அழைச்சிட்டு வாங்கோ.
பாத்தீங்களா? பாத்தியா? ரொம்ப காஸ்ட்லியான பட்டு புடவை போல இருக்கு. எப்படி ராணி மாதிரி வரா பாரு.
அவ கட்டி இருக்கிற பட்டு புடவைதான் எரிஞ்சு சாம்பலாக போகுது.
அத்தை, பட்டு புடவைக்கே இப்படி சொல்றீங்களே, அவ கழுத்துல போட்டிருக்காளே அந்த வைர நெக்லஸ பாத்தீங்களா?
என்னது, வைர நெக்லஸா?
ஆமா அத்தை, அசோக் கல்யாண பரிசா அவளுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. அதோட விலை என்ன தெரியுமா? அரை கோடி.
என்ன அரை கோடியா?
உங்க புள்ள தேவா தான் சொன்னாரு.
உக்காருமா.
ம்
சும்மா இருங்க சின்னையா.
ம் ம் ம்
இவ கெட்ட கேடுக்கு வைர நெக்லஸா? ம், அதுவும் அரை கோடி.
பாத்தீங்களா அத்தை, ஒயிட் கலர் வைரம், அதுவும் இம்பீரியல் வைரமா.
அதுவும் இது நார்மலா மார்க்கெட்ல கிடைக்காதான், இம்போர்ட் பண்ணி வாங்கி கொடுத்துருக்காராம்.
என்னடி சொல்ற?
ம்.
இந்த அநியாயத்தை பாத்தியா? நாமெல்லாம் பிறந்ததும் ஜமீன் குடும்பத்துலதான், வாக்கப்பட்டு வந்ததும் ஜமீன் குடும்பம் தான்.
ம்.
இந்த மாதிரி காஸ்ட்லியான வைர நெக்லஸ் போட்டுக்கணும்னு நாம என்னைக்காவது நினைச்சிருப்போமா?
ம்.
ஆனா பட்டிக்காட்டுல கூலி வேலை பார்த்தவளுக்கு வந்த வாழ்க்கைய பாரு.
விடுங்கத்த, இதெல்லாம் போட்டு அனுபவிக்கிறதுக்கு இந்த கல்யாணம் என்ன நடக்கவா போகுது?
எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கு முதல்ல அவ உயிரோட இருக்கணுமே.
ம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. ரெண்டு பேரும் சாமியை மனசுல நினைச்சுண்டு நான் சொல்றத திருப்பி சொல்லி இதை யாகத்துல போடுங்க.
சரிங்க புரோகிதரே.
இந்த திருமாங்கல்யத்தை கட்டிய நொடியிலிருந்து அப்படியே மந்திரத்தை சொல்லிக்கிட்டே யாக குண்டத்துல போடுங்கோ.
இந்த திருமாங்கல்யத்தை கட்டிய நொடியிலிருந்து
சந்தோஷம், பேரு,
சந்தோஷம்,
பேரு, புகழ், செல்வம்,
புகழ், செல்வம், இது மட்டும் இல்லாம துக்கம் துயரம்னு எது வந்தாலும் அன்பு, நேசம், பிரியத்துல எந்த ஒரு விரிசலும் வந்துடாம
அன்பு, நேசம், எந்த ஒரு விரிசலும் வராம
பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழணும்னு இறை அருளை வேண்டிக்கிறோம். அப்படியே இதை யாக குண்டத்துல போடுங்கோ.
என்ன சத்யா, உன் புருஷன் மாஸ்கெல்லாம் போட்டுட்டு வித்தியாசமா வந்திருக்கானேன்னு பாக்குறியா?
வேற எதுக்கு? எல்லாம் உன்னை கொல்றதுக்காகத்தான். ஆ, நீ யோசிக்கலாம். அசைவில்லாம கிடக்கிறவ முகத்துல தலைவணி வச்சு அமுக்குனாலே நம்ம செத்துருவோமே. அப்புறம் எதுக்கு இவ்வளோ பெரிய கெட்டப்ல வரணும்னு உனக்கு தோணும். கவலைப்படாத, அது என்ன கதைன்னு இப்போ உனக்கு நான் விலாவரியா சொல்றேன். இதுல என்ன இருக்கு தெரியுமா? ஐயோ, காலில் வச்சிட்டேன். உனக்கு தான் சொரணையே இல்லையே. இதோ வர. இது என்னன்னு தெரியுமா உனக்கு?